என் அன்பு தங்கமே, நீண்ட இடைவெளிக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து உனக்கான செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த அடையாளத்தை கொண்ட ஒரு நபரை உன் வாழ்க்கையிலிருந்து அவர் விலகச் சொல்கின்றார். அது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு விஷயம் என்பதனால் அவர்கள் அவசரமாக உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றார்கள். உன் குலதெய்வம் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு பிரச்சனையினால் உனக்கு முட்டுக்கட்டையாக நின்று கொண்டிருக்கின்றது. அப்படி உனக்கு வேதனைகளை கொடுத்த பல பிரச்சனைகளுள் உன் குலதெய்வம் சொல்கின்ற இந்த ஒரு நபர் மிக முக்கியமான பங்கினை வகித்து கொண்டிருக்கின்றார். உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த பல பிரச்சனைகளில் இவர்களுக்கு முக்கியமான பங்கு இருக்கின்றது. அதனால் இந்த அடையாளத்தை கொண்டவரை உடனடியாக உன் வாழ்க்கையில் இருந்து நீ விலக வைக்க வேண்டும் என்று உன் குலதெய்வம் இப்பொழுது உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றார்கள். என் பிள்ளையே, உன் தாயானவள் இன்று உனக்கு உன் குலதெய்வ வாக்கினை சுமந்து ஓடோடி வந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? என் பிள்ளை, நீ படுகின்ற வேதனைகள், இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற கஷ்டங்கள் என்று இதையெல்லாம் நினைத்து நினைத்து என் குழந்தை மிகுந்த மனவேதனையோடு நின்று கொண்டிருக்கின்றாய். சில நேரங்களில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களுக்கான காரணம் என்னவென்றே உனக்கு தெரியவில்லை. உன்னை சூழ்ந்து என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பது என் பிள்ளைக்கு புரியவில்லை. அப்படி இந்த வாழ்க்கையில் தன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகள் என்னவென்று தெரியாமல், இந்த வாழ்க்கையின் மீது தனக்கிருக்கின்ற அக்கறை என்னவென்று புரியாமல் அவர்கள் அங்கே மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, உனக்குள் இருக்கின்ற இந்த மனவேதனையை போக்கிவிட வேண்டும் என்றுதான் உன் தாயானவள் இன்று உன் குலதெய்வத்தின் மூலமாக உனக்கான நல்ல வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற ஒவ்வொரு நம்பிக்கையும், இந்த வாழ்க்கையை பற்றி நீ எண்ணுகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும். உனக்கான சந்தோஷத்தை முழுமையான மனநிறைவோடு கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ள இவர்கள் உன் வாழ்க்கையை விட்டு வெளியேற வேண்டும். இதுதான் இன்றைய நிலைமை. இது நடந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். இந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்து விட்டால் மட்டும்தான் இந்த வராகி என்னால் நிம்மதியாக இருக்க முடியும்.
உன் குலதெய்வம் சொல்வதை கேள். என்ன நடந்து கொண்டிருக்கின்றது உன் வாழ்க்கையில், எதனால் இவர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து விலக வேண்டும் என்பதனை இப்பொழுது தெரிந்து கொள். உன் குலதெய்வம் சொன்ன விஷயங்களை நான் இப்பொழுது உனக்கு அப்படியே சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, என்னுடைய குலத்தில் பிறந்த என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி நான் கவனித்து கொண்டிருக்கும் பொழுதுதான் உன் வாழ்க்கையில் நடந்த இந்த மிகப்பெரிய சூழ்ச்சியினை நான் தெரிந்து கொண்டேன். இந்த சூழ்ச்சியினால் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்திருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் நீ இப்பொழுது காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது உன் வாழ்க்கையில் என்பதனை அறிய முடியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாயல்லவா? உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் எப்படி வந்தது என்று வழி தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளையே, இப்படியெல்லாம் கூட இந்த வாழ்க்கையில் நடக்குமா என்று நீ எண்ணி வியக்கின்ற அளவிற்கு உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் அத்தனை கெடுதல்களை உனக்கு நினைத்திருக்கின்றார்கள். இவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் குலதெய்வம் இன்று நான் உன் முன்னால் வந்து உனக்கு இந்த விஷயத்தை இந்த வராகி மூலமாக சொல்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற அவசரம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஒதுக்கி வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நீயும் அதற்கு ஏற்றது போல ஒதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். நீ இப்படி ஒதுங்கி நின்று கொண்டிருப்பதனால் இந்த வாழ்க்கையில் என்ன நல்லது நடக்கும் என்று நீ எதிர்பார்க்கின்றாய். எங்கே உன்னை ஒதுக்கி வைத்தாலும் நீ ஒதுங்கிச் செல்லலாம். ஆனால் உன் குல தெய்வத்தின் முன்னால் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள் என்றால் ஒரு காலமும் நீ அங்கிருந்து ஒதுங்கி சென்று விடக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னுடைய தனிப்பட்ட காரியம். என்னை சந்திக்க வரவோ என்னோடு பேசவோ யாருடைய அனுமதியும் உனக்கு தேவை கிடையாது. நீ எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை பார்க்கலாம். எப்பொழுது வேண்டுமானாலும் உன் குல தெய்வமாகிய என்னை நீ சந்திக்க வரலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ எந்த விஷயத்தையும் செய்வதற்கு முன்பாக யாரிடத்திலும் எந்த ஒரு அனுமதியையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன் வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற சந்தோஷங்களை எல்லாம் கெடுக்க இவர்கள் தயாராக நின்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் பேச்சுக்கு நீ கொடுத்த மரியாதையை உன் குலதெய்வம் எதையும் பார்த்து கொள்ளும் என்று நீ நம்பியிருந்தால் நிச்சயமாக இந்த நிலைக்கு நீ வந்திருக்க மாட்டாய். உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்து இந்த மனிதர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு வந்துவிட்டது. எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய துணிச்சல் உனக்குள் வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மற்றவர்களின் பேச்சை கேட்பதும் மற்றவர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து அதை ஏற்றுக்கொள்வதும் தவறான வழியை காண்பிக்கும் பொழுது அதையும் நீ ஏற்றுக்கொள்வதும் உன் வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிக பெரிய தவறு. உன் குலதெய்வம் நான் அங்கு இருக்கின்றேன் அல்லவா? நீ என்ன வேண்டுமானாலும் என்னிடத்தில் சொல்லி இருக்க வேண்டும். உன் மனவேதனைகளை நீ போக்கி இருக்க வேண்டும். இந்த மனிதர்களின் வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்க்கையை தொலைக்க நீ தயாராகி விட்டாயே. இங்கு யாரேனும் ஒருவர் உனக்கு நல்லது நினைப்பார்கள் என்று உன் மனதிற்கு தோன்றுகின்றதா? அப்படி யாரையாவது உனக்கு தோன்றுகிறது என்றால் நீ என்னிடத்தில் சொல். நான் எப்பொழுதும் அவர்களோடு உனக்கான நல்ல விஷயங்களை பிணைத்து கொடுக்கின்றேன். ஆனால் இங்கு அதுபோல நினைப்பதற்கு யாரும் இல்லை. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றோ உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றோ யாரும் இங்கு எண்ணவில்லை. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எப்படி தடுத்து நிறுத்தி உன்னை அவமானப்படுத்தி விடலாம் என்று காத்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையை எப்படி உன்னால் வாழ முடியும் என்று நீ யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது உன் குலதெய்வம் நான் உனக்காக இருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கும் பொழுது அதை என் பிள்ளை நீ சரியான முறையில் ஏற்றுக்கொள்ளாமல் மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளினால் உன் குலதெய்வம் என்னிடத்தில் இருந்து ஒரு அடி கூட நீ விலகிவிடக் கூடாது. நீ என்னை காண வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, என்னிடத்தில் பேச வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் எப்பொழுதும் என் பார்வையை உன் மீது வைத்திருப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பார்வை உன் மீது இருக்கும் வரை யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. யார் வார்த்தைகளையும் மதித்து யார் வார்த்தைகளில் இருக்கின்ற பொய்யையும் உண்மை என்று நம்பி நீ ஒரு பொழுதும் ஏமாந்து விடக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ என்னுடைய அனுமதியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். இது உன் வாழ்க்கை. யாரெல்லாம் பொய்யான அன்போடு உன்னிடத்தில் பழகுகின்றார்களோ அவர்களை நான் உனக்கு அடையாளம் காட்டி தருகின்றேன். இவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து நீ விலகச் சொல். இதற்கு மேலும் இந்த மனிதர்களோடு பழக்கம் வைத்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கை உனக்கு கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. எதிர்வரப்போகின்ற சூழ்நிலைகளை எதிர்கொள்ள தயாராக இரு. உன் குலதெய்வம் உன்னோடு இருக்கின்றேன். இது உன் குலதெய்வ வாக்கு. என் பிள்ளையே, வராகியின் மூலமாக அவர்கள் உன்னிடத்தில் சொன்ன விஷயத்தை நீ புரிந்து கொண்டாயல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற தீமைகளிலிருந்து உன்னை காப்பாற்ற இவர்கள் துணிகின்றார்கள். உன் குலதெய்வம் உன்னை சுற்றி இருக்கின்ற பல போலிகளை அடையாளம் கண்டிருக்கின்றார்கள். அதனால் அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை புரிந்து கொண்டு தேவையில்லாத மனிதர்களின் பழக்கத்தை நிறுத்திவிட்டு உண்மையான அன்பென்ற ஒன்று இருந்தால் அதை உன்னுடைய உணர்வுகள் சொல்லும். அதை மட்டும் புரிந்து கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும். எதிர்வரப்போகின்ற நாட்கள் உனக்கான நாட்களாக மாறுவதற்கு இந்த வராகியும் உன் குலதெய்வமும் உன்னோடு உடன் இருப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.